இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு கேட்டிருந்தீங்க, அந்த ராசிக்காரர்களுக்கான முழுமையான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். உங்களுக்கு பிடித்த நபர்கள், உங்க நண்பர்கள், உறவினர்கள், கணவன் மனைவி, யார் மகர ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சரிங்க, மகர ராசிக்காரங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது, இது நாள் வரை வந்த விஷயங்களுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றது எல்லாமே இப்ப நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஏழில் செவ்வாய் நிற்பதால இந்த வருடம் பிறக்கும் போதே பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் நடந்திருக்கும். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வீட்டுல வாக்குவாதங்கள் அதிகரிச்சிருக்கும். கணவன் மனைவியிடையே சில சண்டைகள், பிரிவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். முன்கோபம் அதிகமா இருந்திருக்கும் உங்களுக்கு. அது கோபப்படுத்தி இருப்பாங்க. உங்களுக்கு சும்மா அந்த கோபம்ன்றது வராது. உங்களை தேவையில்லாம திரும்ப திரும்ப உங்களை நோண்டி நோண்டி உங்களை கோபப்படுத்தி வச்சிருப்பாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்ன தெரியுங்களா, பெரும்பாலும் நம்ம இந்த ராசியில இருந்தவர்களுடைய நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது ஒரு விஷயம் கனெக்ட் ஆகுதுங்க. என்னன்னா, இவங்க கிட்ட இருக்கிற ஒரு மைனஸ் இருக்கு. அது மைனஸ்ன்னு சொல்ல முடியாது, அது பிளஸ் தான். பட் மத்தவங்க அதை மைனஸா பயன்படுத்திக்கிறாங்க. என்னன்னா, நம்மள மாதிரிதான் எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை ஆரம்பம் அப்படிதான் இருக்கும். நீங்க மகர ராசிக்காரங்களா இருந்தா நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. உங்க லைஃப் ஆரம்ப கட்டம் இந்த மனிதர்களிடையே, சொந்த பந்தங்களிடையே, நட்புகளிடையே நீங்க வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் உங்க மைண்ட் செட் எப்படி தெரியுங்களா இருந்திருக்கும். சரி, நம்மள மாதிரி தானே இவங்களும் இருப்பாங்க, நம்மள மாதிரி தானே யோசிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்ச அந்த ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷன்ல யோசிச்சு, குறிப்பா இந்த 25 வயதுல இருந்து 30 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய நபர்கள், 25, 30, 35 இதை தாண்டின நபர்கள், இந்த ஏஜ்ல இருக்கிற நபர்கள் நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. கடந்த ஒரு 8 வருஷம் 10 வருஷத்துல உங்களை சுற்றி உள்ள நபர்கள் நீங்க நினைச்ச மாதிரி இல்லைன்றத இந்த சூழ்நிலை உங்களுக்கு அப்பட்டமா தெரிய வச்சிருக்கும், புரிய வச்சிருக்கும். இதனால அது மட்டும் இல்லாம இந்த மகர ராசிக்காரர்கள் ஏமாற்றம் அப்படின்றத இவங்க லைஃப்ல ஏதோ ஒரு கட்டத்துல நிச்சயமா பார்ப்பாங்க. ஏமாற்றம் அப்படின்றது பெரும்பாலும் இவங்க லைஃப்ல வந்துருது. அதுவும் இவங்க வைக்கக்கூடிய நம்பிக்கை வைக்கக்கூடிய நபர்களாலதான் இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த ஏமாற்றம்ன்றது வந்திருக்கும். அது தொழில் ரீதியாகவும் வந்திருக்கலாம், வாழ்க்கை ரீதியாகவும் வந்திருக்கலாம். அதனாலேயே இவர்கள் அந்த மன அழுத்தத்துக்கு போயிடுறாங்க, மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. ஏன் தற்போதைய காலகட்டம் கூட, ஏன்னா இந்த பல வருடம், இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த கடந்த வருடங்கள் எல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்துல உடல் ரீதியா சில பாதிப்புகளையும் பார்த்திருப்பீங்க. பல்வலி, காது வலி, அப்ப கண் சார்ந்த, கண் பார்வை சார்ந்த சில விஷயங்கள், இது எல்லாமே இந்த உடல் ரீதியா சில பாதிப்புகளையும் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. உங்களுடைய குழந்தைங்க, அதாவது மகர ராசிக்காரங்களுடைய குழந்தைங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க எங்க வேகமா போய் கீழே உழுகிறது, இல்லைன்னா ரொம்ப ராவடி பண்றது, சேட்டை பண்றதுன்னு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு டென்ஷன் அதிகப்படுத்தியிருப்பாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கடந்த சில வருடங்களாவே இந்த டென்ஷன், பிபி ஏறுறது, இந்த மன அழுத்தம், இதுலயே தாங்க நீங்க வாழ்க்கையை கடத்திட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆனா என்னன்னா, ஆழ் மனதுல ஒரு ஓரத்துல ஒரு நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு. சரி, எப்படியாவது கண்டிப்பா நம்ம மீண்டு எழுந்து வந்துருவோம், நம்ம அதாவது இறைவனுடைய கடைக்கண் பார்வை நம்ம மேல விழுந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஆழமா இருக்கிறனாலதான் இந்த காலகட்டத்தை நீங்க தொடர்ந்து அப்படியே ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி வந்துட்டு இருக்கீங்க. ஆனா நான் ஆரம்பத்துல சொன்னதான், பொறுத்தார் பூமி ஆழ்வார். மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பொறுமை தான் தேவை. ஏங்க இத்தனை வருஷம் நான் பொறுமையை பார்த்துட்டேங்க. அடி மேல அடி விழுந்து படாத பாடுபட்டு நல்லது பண்ண போய் கெட்ட பேர் வந்து சேர்ந்துச்சு. நல்லது நினைச்சு அவனே என்னை ஏமாத்திட்டு போயிட்டான். வீட்டுல ஒரு விஷயத்த சொன்னா யாரும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, கத்துறாங்க, சண்டை பண்றாங்க. எனக்கு இதனாலே என் உடம்பே எனக்கே என் உடலை கவனிக்க முடியாம உடல் ரீதியாவே நான் வீக் ஆயிட்டேன், மன ரீதியாவே நான் வீக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நீங்க ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் ஒரு விஷயம் நடந்திருக்கும். என்னன்னா, வாழ்க்கை அனுபவம் கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு கிடைச்சிருக்கும். யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்றதை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சிருப்பீங்க. யார் யாரிடம் எப்படி நடந்துக்கணும், யார் யார்கிட்ட எதை எதை சொல்லணும், யார் யார்கிட்ட எதை எதை சொல்லக்கூடாதுன்ற அந்த ஒரு விஷயத்த கடவுள் கண்டிப்பா உங்களுக்கு உணர்த்தியிருப்பார். பல பேருடைய உண்மையான முகத்தை பார்த்திருப்பீங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமா அமையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். என்னன்னா, ஏன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய சுயஜாதகத்துல பார்த்தாலும் பெரும்பாலும் இந்த ஒரு வழிமுறையை அவங்க ஃபாலோ பண்ற மாதிரி வரும். என்ன தெரியுங்களா ஐயா, இது வந்து நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா உங்க ராசிக்கு இது கண்டிப்பா கனெக்ட் ஆகும். என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் என்னன்னா ஐயா, உங்களுடைய வேலை, வருமானம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அடுத்து என்ன வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துக்கு என்ன முயற்சி எடுக்க போறீங்க, இதெல்லாம் பெரும்பாலும் வெளியில சொல்லாதீங்க. வெளியில சொல்லாம முடிஞ்ச அளவுக்கு, இப்ப ஒரு பிசினஸ் பண்றீங்க, நான் வெளியே எப்படிங்க சொல்லாம, பிசினஸ் ரிலேட்டடா நீங்க சொல்லலாம். ஆனா இந்த சொந்த பந்தங்களை பார்க்கும்போது, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது நம்ம பெருமைக்காக நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, நாங்க இதை பண்ண போறோம், அதை செய்ய போறோம், எங்க வீட்டுல இந்த சுப நிகழ்ச்சி வந்து, சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல கூட நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா சொந்தக்காரங்களும் கூப்பிட தான் போறோம். அப்ப நீங்க சொல்லிக்கோங்க. பட் ஆனா நடக்கிறதுக்கு 5 மாசம் 6 மாசத்துக்கு முன்னாடியே, அதுக்கான ஏற்பாடுகள் பண்றதுக்கு முன்னாடியே நாங்க அப்படி பிரம்மாண்டமா பண்ண போறோம், இப்படி எதுவும் வெளியில எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதை மகர ராசிக்காரனை பொறுத்தவரைக்கும் அதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, உங்களை மாதிரிதான் எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைச்சுதான் நீங்க பழகி பழகி ஏமாற்றத்தையும் அந்த நம்பிக்கை துரோகத்தையும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க லைஃப்ல. அப்போ நீங்க உங்களை திறந்த புத்தகமா வச்சிருந்தீங்கன்னா யார் வேணாலும் வந்து எடுத்து படிச்சு பார்த்து நீங்க இப்படிதான் தெரிஞ்சுட்டு போயிருவாங்க. அதுல படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை. பட் ஆனா உங்களை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத சில நபர்கள் அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. அதுதான் பிரச்சனை. நீங்க வந்து மத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறதெல்லாம் மாத்திக்கோங்கன்னு நான் சொல்ல வரல. இதுக்காக நீங்க கெட்டவங்களா மாறுங்களா நான் சொல்லவே மாட்டேன். எப்பொழுதும் மகர ராசிக்காரர்களுக்கான பிளஸ்ஸே என்னன்னா, நீங்க எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறது தான். இப்போ ஒண்ணும் இல்லை, உங்களுடைய எதிரி, பரம எதிரின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கூட நாளை காலையில வந்து உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஏதாவது உதவி கேட்டா நீங்க இருக்கிற காசு, கையில இருக்கிற பணத்தை எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிருவீங்க. அந்த அளவுக்கு வெண்மையான மனம் கொண்டவர்கள் இந்த மகர ராசிக்காரங்க. ஆனா பாருங்க, அப்படி இருக்கிறனால தாங்க நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்னு நிறைய பேர் கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுவாங்க. அதை தான் நானும் சொல்றேன். நீங்க அப்படி இருக்கிறனால அந்த அந்த ஏமாற்றங்கள் வருது. ஆனா இந்த காலகட்டத்துல எப்படி தெரியுங்களா மாறிடுச்சு, நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்றதுனா கூட யாருக்கு உதவி பண்றோன்றதை பார்த்து பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமா இப்ப மாறிடுச்சு. என்ன பண்றது, இது கலிகாலமா போச்சு. நம்ம ஒருத்தருக்கு நல்லது பண்ணது கூட யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டியதா இருக்கு. ஏன்னா இங்க யார் உண்மையுமே கஷ்டப்படுறாங்க, யார் அவர்களுடைய சூழ்நிலைகளை அவங்களே வேணும்னே உருவாக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. நம்ம பாக்குறோம் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, ஐயோ அவங்க என்னடா இந்த நிலைமையில இருக்கிற, ஆனா அவங்க கடந்த காலத்தை போய் பார்த்தா அவங்க பயங்கரமான ஆட்டம் ஆடி அவங்க வேணும்னே சில விஷயங்களை பண்ணி பிரச்சனைகளை பண்ணி எல்லாத்தையும் நோகடிச்சு எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணி கடைசியா அதற்கான தண்டனை கூட கடவுள் கொடுத்துருக்கலாம். ஆனா நம்ம என்ன நினைப்போம், ஐயோ அவங்க கஷ்டப்படுறா நம்ம ஹெல்ப் பண்ண போவோம். பட் ஆனா அவர்கள் திருந்தாத சில நபர்களும் அந்த கேட்டகரியிலேயே இருப்பாங்க. திரும்ப நம்மளை பயன்படுத்தி திரும்பி அதே விஷயத்த பண்ணுவாங்க. நம்பிக்கை துரோகம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஐயா, மனிதர்கள் யாவும் சமம்தான், இங்க யாரும் மேல கீழெல்லாம் இல்லை, சரிங்களா? பட் ஆனா மனிதர்களின் குணம் மாறிடுச்சு நிறைய, சரிங்களா? அப்ப நம்ம கொஞ்சம் உஷாரா தான் இருந்தாகணும். அதனால மகர ராசிக்காரனை பொறுத்தளவுக்கு அதிகமா எந்த விஷயத்தையும் வெளியில ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள வச்சுக்கிட்டு முயற்சி எடுங்க. முயற்சி எடுத்து சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கா தெரிய வரட்டும். நீங்களே முன்னாடி எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணி அது மேல அந்த விஷயங்கள்ல சில பேருடைய அந்த அதிர்வலைகள், சில பேர் வந்து நீங்க உண்மையை சொல்லுங்க, மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நீங்க நினைச்சு பாருங்க, உங்க லைஃப்ல எத்தனை பேர் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க உண்மையிலுமே நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், நீங்க முன்னேறி வரணும், காலகாலத்துக்கு நீங்க செல்வ செழிப்போட வாழணும்னு எத்தனை பேர் மனசார யார் நினைக்கிறாங்க, யார் நினைக்கிறாங்கன்னு நீங்க நம்ப முடியும் சொல்லுங்க. உங்க பெற்ற அம்மா அப்பா நினைக்கலாம், உங்களை திருமணம் செய்த மனைவி நினைக்கலாம், கணவன் நினைக்கலாம், உங்க குழந்தைங்க நினைக்கலாம். ஏன் இப்ப நம்ம சொன்ன உறவுகளிலேயே கூட பிரச்சனை சண்டை இருக்கக்கூடிய குடும்பங்களும் இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட காலகட்டமா இருக்கிறதுனால இங்க யார் என்ன நினைக்கிறாங்க, யார் என்ன மனசுக்குள்ள வச்சுட்டு வெளியே என்ன பேசுறாங்கன்றதை நம்ம எதுவுமே உள்ள போய் அவங்க மனசுக்குள்ள போயெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. அதை முயற்சியும் பண்ணாதீங்க. அது நேரமும் காலமும் வேஸ்ட். இங்க யாரையும் திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. உங்களுக்கான விதிமுறைகளை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அப்போ மகர ராசிக்காரனை பொறுத்தளவுக்கு நீங்கள் எப்பவுமே ஒரு விஷயத்தை பண்றீங்கன்னா கொஞ்சம் அமைதியா செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில சொல்லிக்கோங்க. எடுத்தோன்னே எல்லா விஷயத்தையும் வெளியில ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஓப்பனா எல்லாத்தையும் சொல்ற மாதிரி எல்லாம் சொல்லி சொல்லி அதுல ஏதாவது ஒரு தடங்களோ தடைகளோ நீங்க பார்க்க வேண்டாம். அதே போல வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லிட்டு மகர ராசிக்காரனுக்கும் அதான் சொல்றேன். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தினுடைய ஆலயத்துல உங்களுடைய பாதங்கள் படணும். அடிக்கடி போயிட்டு வாங்க, மனதார போய் வழிபடுங்க, சரிங்களா? மகர ராசிக்காரர்களுக்கு வழிபாட்டு முறைகள் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தையும் கண்டிப்பா கொடுக்கும்.
சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து இப்ப நீங்க வெளியே வந்துட்டாலும் இனி நீங்க திரும்ப எழுந்து நிக்கணும்ல, இனி அது போராட்டம் தானே, அதை நீங்க போராடி தானே நீங்க எழுந்து நிக்க முடியும். இனி அதை நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு நீங்க உங்களுக்கு தைரியம் வேணும்ல, நீங்க தைரியம், ஒரு மனதுல உடல் வலிமை, இதெல்லாம் உங்களுக்கு வேணும்ல. அதற்காக தான் நான் சொல்றேன், முதல் உங்களுக்கான ஒரு முக்கிய வழிமுறை என்னன்னு கேட்டீங்கன்னா, சரிங்க இப்ப நான் என்னங்க வந்து நான் ஃபாலோ பண்ணணும், இப்ப திரும்ப நான் எழுந்து நிக்கணும், திரும்பி இருந்த இடத்துல இருந்தே நான் திரும்ப விழுந்த இடத்துல எழுந்து நான் சிறப்பா நிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம், நீங்க தயவு செஞ்சு தினமும் தியானம் யோகா பண்ணுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க மனதை வலிமைப்படுத்திக்கோங்க, மனதை வலிமைப்படுத்திக்கோங்க. மாதம் ஒரு முறையாவதும் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி போய் வழிபடுங்க. கொண்டக்கடலை மாலை 100 கொண்டக்கடலை சேர்த்து ஒரு மாலையா தொடுத்து உங்க கையால மாதம் ஒரு வியாழக்கிழமை நீங்க தட்சிணாமூர்த்திக்கு போய் உங்க கையால மாலை தொடுத்து மனதார வணங்கி வேண்டிக்கோங்க. இந்த தொழில் ரீதியா பண ரீதியா முன்னேற்றம் வேணும் அப்படின்றத மனதார வேண்டிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடு போயிட்டு வாங்க. எல்லாருக்கும் நல்லதை யோசிங்க. ஆனா யோசிக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கு யோசிக்கிறோம், எப்படிப்பட்ட நபர்களுக்கு யோசிக்கிறோம், எந்த காலகட்டத்துல யோசிக்கிறோம், இதனால நமக்கு என்ன பின்னாடி ஏதாவது பாதிப்புகள் வருமான்றது எல்லாமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா யோசிச்சுக்கோங்க. ஏன்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்க. ஆனா நீங்க அப்படி நினைக்கிறதுனாலதான் அப்படி நீங்க அது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லுவாங்க, அப்படி நினைக்கிறதுனாலதான் என்னமோ தெரியல நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்றீங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம், இங்க நடைமுறையில எது சாத்தியமோ அதை தான் நீங்க நம்பி ஆகணும். அப்போ நாளைக்கு நம்ம வேலைக்கு போனாதான் நம்ம காசு சாப்பிட முடியும், சம்பாதிக்க முடியும், நம்ம குழந்தைங்களுக்கும் குடும்பத்துக்கும் தேவையானதெல்லாம் பண்ண முடியும். ஐயா இங்க எல்லாருமே மிடில் கிளாஸ்ன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, நம்மள மாதிரி இந்த ஒரு இடைப்பட்ட இடத்துல இருக்கிறோம் பாத்தீங்களா. ரொம்ப பணக்காரங்களும் இல்லை, ரொம்ப ஏழையும், ஒரு வேளை சாப்பாட்டு கூட வழி கண்டிப்பா கடவுள் நமக்கு 3 வேளை உணவுக்காவது ஏதாவது வழியை கொடுத்துருப்பாரு, சரிங்களா? ஆனா அதுக்கு அடுத்து முன்னேற முடியாம பலரும் தவிச்சுக்கிட்டு தடுமாறிக்கிட்டு குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்றப்ப நீங்க அடிப்படையில நான் சில நேரங்கள்ல நான் சொல்லுவேன், ஐயா ஒரு கடன் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வைங்களேன், ஒரு நார்மல் மனிதன் என்ன பண்ணுவான், அந்த கடன் பிரச்சனை தீர அவனிடம் உள்ள ஏதோ ஒரு நகை இருந்ததுன்னா நகையை போய் அடமானம் வச்சு அந்த கடனை கட்டுவான். அப்படி இல்லைன்னா இன்னொருத்தர்கிட்ட கடனை வாங்கி இந்த கடனை கட்டுவான். இல்லைன்னா பேங்க்ல போய் ஏதாவது லோன் கேட்டு பார்ப்பான், இல்லைன்னா கடவுள்கிட்ட போய் ஒரு வேண்டுதல் வைப்பான். இதுதான் ஒரு சாதாரண மனிதனால பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதே ஒரு புத்திசாலி மனிதன் என்ன பண்ணுவானா, ஐயா அந்த கடன் பிரச்சனை மட்டும் இல்ல, இனிமே அவன் லைஃப்ல எந்த பிரச்சனையும் வராம இருக்கு, இதெல்லாம் ஆரம்பிக்கக்கூடிய அடித்தளம் எது, எந்த இடத்துல இருந்து இதெல்லாம் ஆரம்பமாகுதுன்னு இதை தேடி கண்டுபிடிச்சு அந்த அடித்தளத்தையே சரி பண்ணிடுவான். மகர ராசிக்காரர்களுக்கான அடித்தளம் உங்க மனது தான். உங்க மனசை நீங்க தெளிவாக்கிக்கணும். மனதை வந்து பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலத்தை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும், நீங்க ஸ்ட்ராங்கா நின்னீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். நீங்க உண்மையை சொல்லுங்க, இப்ப மகர ராசிக்காரங்க உடல் அளவுலையும் மனதளவுலையும் மனசுடைஞ்சு போய் தான் இருக்கிறீங்க. ஏன்னா நடந்த விஷயங்கள் அந்த மாதிரி.
இனி வரக்கூடிய காலம் தொழிலையும் மாற்றம் வேணும். ஏன்னா உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. நான் நீங்க எங்கிட்ட பார்க்கணுன்றதுக்காக இதை நான் சொல்லலை. ஏன்னா இப்படி நான் சொன்னேன்னா உடனே உங்ககிட்ட பார்க்கணுன்றதுக்காக இதெல்லாம் சொல்றீங்களான்னு கேட்பாங்க. நீங்க எங்கிட்ட பார்க்கலினாலும் பரவாயில்ல, உங்க வீட்டு பக்கத்துல உங்க பக்கத்துல யாராவது நல்லா பார்த்து பலன்கள் சொல்லக்கூடிய நபர்கள் இருந்தால் அங்கேயும் பார்த்துக்கலாம். இல்லை எங்கிட்ட பார்க்குற விருப்பம் இருந்தாலும் நீங்க மெசேஜ் பண்ணுங்க, நான் டைம் இருந்தால் நான் கண்டிப்பா பார்த்து தரேன். ஆனா ஒரு வாட்டி உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துக்கோங்க, எந்த மாதிரி அமைப்பு இருக்கு, இனிமே எப்படி இருக்க போகுது, நம்ம எந்த வழிமுறைகளை. ஏன்னா இப்ப நம்ம சொல்றது எல்லாமே இந்த யூடியூப்ல பெரும், நீங்க யூடியூப்ல பாக்குற எல்லா ஜோதிட கணிப்புகளும் பொதுவான பலன்கள் தான். அவரவர்கள் சுயஜாதகத்துக்குன்னு மாற்றங்கள் இருக்கும் கண்டிப்பா. அது இன்னும் நம்மளுக்கு தெளிவா தெரிய வரப்பதான் சரியான ஒரு முடிவுகளையும் மாற்றங்களையும் நம்மளால லைஃப்ல எடுக்க முடியும். அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதனால மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நல்ல நபர்கள் நீங்க நல்ல வாழ்க்கை தான் வாழணும். திரும்ப சொல்றேன், நல்லதை நினைக்கிறீங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, மத்தவங்களுக்காக கஷ்டப்படுறீங்க, மத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த கொடுத்து அவங்க மகிழ்ச்சி அடைகிறத பார்த்து நீங்க மகிழ்ச்சி அடைகிறீங்க. அப்படிப்பட்ட நபர்கள் நீங்க நல்ல வாழ்க்கை தான் வாழணும், நல்ல எதிர்காலத்தை தான் நீங்க வாழணும். உங்களை பார்த்து தான் 4 பேர் கத்துக்கணும். வாழ்க்கைன்னா இப்படிதாங்கடா வாழணும், இவங்கள மாதிரி தான் வாழணும், இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கணும் அப்படின்னு உங்களை பார்த்து கத்துக்கணும். அதனாலதான் நான் சொல்றேன் ஐயா, ஒரு சில குறைபாடுகள் எல்லாருக்கும் லைஃப்ல குறைபாடுகள் இருக்கு, இதை நீங்க மறந்துடக்கூடாது. பிறந்ததுல இருந்து இறப்பது வரைக்குமே எல்லார் ஜாதகத்திலையும் எல்லா நேரமும் யோகமோ ராஜ யோகமோ அதிர்ஷ்ட நேரமோ கிடையாது. கிரகங்கள் மாற மாற பலன்களும் மாறிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு கிரகம் நல்லது கொடுக்கும், ஒரு கிரகம் சோதனையை கொடுக்கும். ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம்னு மனிதனுடைய வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனா நீங்க சொல்லுங்க, இந்த காலத்துல ஒரு முறை ஒரு மனிதன் சரிஞ்சு விழுந்துட்டா திரும்ப எழுந்து நிக்க எத்தனை வருடங்கள் ஆகுது தெரியுங்களா இந்த காலகட்டத்துல? ஏன் நிறைய பேர்த்தால எழுந்து நிக்கவே முடியாம அவங்க வாழ்க்கை நேரமே முடிஞ்சிருது. ஐயா, காலம் நேரம் தான் முக்கியம். அதுதான் கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பே அதுதான். நிறைய பேர் நினைக்கிறாங்க, எனக்கு வந்து இந்த ஜாதகத்துல அமைப்பு இல்லை, எனக்கு வந்து நேரம் சரியா வரல, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா கடவுள் இந்த உலகத்தில் நம்மை வாழ வைத்து கொண்டிருப்பதே மிகப்பெரிய யோகம். அதுவே மிகப்பெரிய வாய்ப்பு, கடவுள் கொடுத்த நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. இங்க நம்மளால முடியாது, இது நமக்கு வராது, இது நம்ம ஜாதகத்துக்கு செட் ஆகாது, இது நம்ம பண்ணா இது நம்ம முன்னேற முடியாதுன்னு நம்மளா ஒரு முடிவை எடுத்தோம்னா, இப்ப ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு அடுத்த ஒரு 5 வருஷம் நேரம் சரியில்லைன்னு வைங்க, வேலைக்கு போக எங்கேயும் வெளியே போகக்கூடாது, வெளியே போனால் ஏதோ ப்ராப்ளம் வரும், எங்கேயோ அடிபட்டுரும் கீழே, அதுக்குன்னு நீங்க வீட்டை பூட்டிட்டு வேலை வெட்டிக்கே போகாம வீட்டில் உட்காந்தா யார் வந்து உங்களுக்கு சாப்பாடு தருவாங்க? மாத வாடகை யார் கட்ட முடியும்? குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் யார் கட்ட முடியும்? அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அது என்னமோ இருந்துட்டு போகுது, என்னுடைய குழந்தைங்களுக்காக என் வாழ்க்கைக்காக நாங்கள் சம்பாரிச்சுதாங்க ஆகணும்னு எந்திரிச்சு கிளம்பிடுவீங்க. இதுதான் நடைமுறையில சாத்தியமாகக்கூடிய உண்மையான விஷயம். இதை தான் நீங்க நம்பணும்னு நான் சொல்ல வரேன்.
அப்போ சுயஜாதகத்துல என்ன இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க, அதுல ஏதாவது வழிகள் இருக்கான்றதையும் பாருங்க. அப்படி ஒருவேளை எந்த வழியுமே இல்லை அப்படின்னா தான் நீங்க உங்க மேல நம்பிக்கையை வச்சு சில முயற்சிகளை எடுங்க. அந்த முயற்சிகள் மூலமா நல்லதை உள்ள கொண்டு வாங்க. மகர ராசிக்காரர்கள் மீண்டும் சொல்றேன், நல்ல குணம் கொண்டவர்கள், நல்ல வாழ்க்கை தான் நீங்க வாழணும்.